துலா லக்னத்திற்கு புதன் 12ஆம் அதிபதியாக வருவார். 70 மார்க். லக்னத்தில் திக்பலம் 70 இல்லை, 2.5 மார்க்கே போடலாம். 85 மார்க் போடுவேன். திக்பலம் சுபர் வீடு. இந்த இடத்துல பாபர் வீடு, அவருக்கு பிடிக்காத பகை வீடு, 1.5 மார்க் போடுவேன். இந்த இடம் பாக்கியத்தோடு தொடர்பு கொள்கிறார். இந்த இடத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா குருவின் வீடு, நட்பு வீடு, நட்பு வீடு. இங்கே ஒரு 1.5 மார்க், இங்கே கூட ஒரு 1.5 மார்க். 8இல் மறைந்தாலும் சுவர் வீடு, 70 மார்க், 2.5 மார்க் போடுவேன். இங்கேயும் 70 மார்க் போடுவேன். இங்கே 90 மார்க் போடுவேன். இங்கேயும் 90 மார்க். 12ஆம் அதிபதியாக வரும் பொழுது புதனை நீங்கள் புரிந்து கொள்வதற்கு 2.5 மார்க். லக்னத்தில் திக்பலம், சுக்கிரனுடைய நட்பு வீடு, 1.5 மார்க். இரண்டாம் வீடு, பாக்கியாதிபதி இரண்டாம் வீட்டில் இருக்கிறார், செவ்வாயுடைய பகை வீட்டில் இருக்கிறார். இங்கே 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 குருவின் வீடு, நட்பு வீடு, நட்பு வீடு, ஸ்தான பலத்தை இழக்கிறார். 1.5 மார்க், 1 மார்க். பாவத்துவமாக இருந்தால் இப்போ அமாவாசை சந்திரனான்னு கேட்ட மாதிரி சனி ராகுவோடு இருந்தால் 0, 1.5 மார்க், அதாவது 55 மார்க். 8இல் மறைந்தாலும் நட்பு வீட்டில் இருக்கிறார், 70 மார்க். இங்கே 80 85 மார்க், ஆட்சி பெற்றிருக்கிறார், 70 மார்க். பிடித்த நட்பு வீட்டில் இருக்கிறார், 90 மார்க். அதே 90 மார்க் உச்ச நிலைமையில் இருக்கிறார்.